உணவுத்துறை இப்ப கூட நீங்க பார்த்திருப்பீங்க, ஐக்கிய நாடுகள் சபை ஒரு பட்டியல் வெளியிட்டாங்க. நூத்தி இருபத்தி ஐந்து நாடுகளில் இந்தியா நூத்தி ஏழாவது இடத்துல வறுமைக்கான பட்டியல் இருக்கான். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, நம்மை விட பங்களாதேஷ் முன்னேறி இருக்கு, நம்மளை விட ஸ்ரீலங்கா முன்னேறி இருக்கு, நம்மளை விட பாகிஸ்தான் முன்னேறி இருக்கு. ஆனா இந்தியா நூத்தி ஏழாவது இடத்துல இருக்கு. ஆனா இந்தியாவுல ரேஷன் கடையை நம்பி மட்டும் வாழக்கூடிய உழைப்பாளி மக்கள் எண்பத்தி ஆறு கோடி மக்கள் இருக்கிறான். அப்ப எண்பத்தி ஆறு கோடி மக்கள் ரேஷன் கடையில கிடைக்கிற பொருளை வச்சுதான் அவனுடைய வாழ்வாதாரமே அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ரேஷன் கடை என்னவா மாறிச்சு? இந்த தமிழிசை தமிழிசைன்னு ஒரு அக்கா இருந்துச்சு தெரியுமில்ல, அந்த அக்கா பாண்டிச்சேரிக்கு போய் பாண்டிச்சேரியில ரேஷன் கடையை மூடி சீல் வச்சுட்டாங்க. உங்களுக்கு உணவு மானியத்தை அக்கௌண்ட்ல போறேன்னு சொல்லி அக்கௌண்ட்லயும் போடல, ஒண்ணும் போடல. அந்த பாண்டிச்சேரி மக்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி கடந்த நான்கு ஆண்டுகள் கடந்த பிறகு இப்பொழுதுதான் மீண்டும் ரேஷன் கடையை திறப்பதற்கான போராட்டத்தை நடத்தி வெற்றி அடைந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ரேஷன் கடைக்கான மானியம் என்பது முழுமையாக கட்டாகுது. இந்த எண்பத்தி ஆறு கோடி மக்கள் என்ன ஆகுறது? இப்ப நம்ம ஊர் ரேஷன் கடையில பாத்தீங்கன்னா தெரியும், பருப்பு எவ்வளவு கொடுக்குறாங்க? ஒரு கிலோ பருப்பு, கோதுமை ஒரு கிலோ. ஒரு கிலோ கோதுமை வச்சு என்ன பண்றது? ஒரு கிலோ பருப்பு வச்சு என்ன பண்றது? அரிசி என்பது இருபது கிலோ தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்திடம் காசு வாங்கி அது பிரதமரோட மானியத்தோட சேர்த்து தமிழ்நாடு அரசாங்கமும் முதலீடு போட்டு இருபது கிலோ அரிசி எனாம கிடைச்சிருச்சு. ஆனா பருப்பு, சர்க்கரை, கோதுமை, பாமாயில் இதெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுல இலவசமா வழங்குறாங்க. வட இந்தியாவில் இருக்கிற சாதாரண ஏழை எளிய உழைப்பாளி மக்களுக்கு ரேஷன் கடை இல்லைன்னா பீகார் என்னவா மாறும்? யூபி என்னவா மாறும்? ராஜஸ்தான் என்னவா மாறும்? சத்தீஸ்கர் என்னவா மாறும்? உத்தரகாண்ட் என்னவா மாறும்? தினந்தோறும் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் செத்து மடிவான். இன்றைக்கு சாதாரண உழைப்பாளி மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரேஷனுக்கான உணவுக்கான மானியம் முழுமையாக கட்டாகுது. ஆனா அதானிக்கும் அம்பானிக்கும் பல லட்சம் கோடி ரூபாய். கடந்த பத்து ஆண்டுகளில் பெட்ரோலியத்துல மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஆறு லட்சம் கோடியை ஏழை எளிய உழைப்பாளி மக்களிடத்தில் ஒன்றிய அரசாங்கம் திருடி இருக்கிறான். ஆனா சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு உணவுக்கான மானியம் கிடையாது, வேளாண்மைக்கான மானியம். இப்ப அரிசி ரேஷன்ல வாங்கி சாப்பிட ஒரு பகுதி இருக்கிறாங்க, ரேஷன்ல வாங்கி சாப்பிடாம கடையில போய் அரிசி வாங்குற இருக்கணும்ல. அப்ப நம்ம இன்ஸ்பெக்டர் ஐயா இருக்கிறாங்க, எஸ்ஐ இருக்கிறாங்க, ஏசி இருக்கிறாங்க, இவங்க எங்க போய் வாங்குவாங்க?
கடையில போய் அரிசி வாங்கினா சிவாஜி பிராண்டு இருபத்தஞ்சு கிலோ அரிசி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய். ஆனா ஒரு குவிண்டால் நெல் என்பது அரசாங்கம் அறிவித்திருக்கிற விலைக்கு வியாபாரி வாங்குறது கிடையாது. ஒரு குவிண்டால் நெல் ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி முந்நூறுக்கு வாங்குறான். நூறு கிலோ நெல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அதை அவிச்சு குத்தனா ஐம்பது கிலோ அரிசி வரும். அப்ப ஐம்பது கிலோ அரிசி எழுநூறு ரூபாய் வைக்கலாம், எட்நூறு ரூபாய் வைக்கலாம், சரி ஆயிரம் ரூபாய் வைக்கலாம். ஏன்டா இருபத்தஞ்சு கிலோ அரிசியை ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் விற்கிறீங்க? அப்ப உரத்துக்கான மானியத்தை நீ கட் பண்ணி பொது நீர் பாய்ச்சல் இருக்குல்ல, இரிகேஷன் சிஸ்டம், அந்த விவசாயத்திற்கான கால்வாயை உருவாக்குற அந்த கட்டமைப்பை உருவாக்குறது அரசாங்கம் செய்து கொடுக்காம விவசாயம் செய்துமா? அப்ப வேளாண் துறைக்கு ஒதுக்க வேண்டிய ஒட்டுமொத்த பணமும் தடை செய்யப்பட்டா இந்தியாவுல வேளாண்மை என்னவா மாறும்? நான் சொல்லல, ஏராளமான ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுது. நமக்கு தான் தெரியும், ஆணை கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று, சாரி மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடித்த சோழவள நாட்டுல கடந்த பத்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ஹெக்டேர் ஏக்கர் விவசாயம் நடத்த விட்டு விவசாயி பஞ்சம் உழைக்க நகரத்துக்கு வந்துட்டான். ஏன்டான்னு கேட்டா உரம் மானியத்துல கிடைக்க, மகசூலுக்கு நியாயமான விலை இல்லை. ஏற்கனவே மூன்று வேளாண் சட்டத்தை பெரிய போராட்டம் நடத்தி ஒன்றிய அரசாங்கம் திரும்ப பெற்றாங்க. ஆனா என்ன கொடுமைனா அதை கொல்லப்புற வழியா இன்றைக்கு மோடி அரசாங்கம் அமல்படுத்துகிறார். அதோட விளைவு விவசாயி வாழ முடியாம செத்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப விவசாயிகளை எல்லாம் விவசாய நிலத்திலிருந்து வெளியேற்றி விட்டு அம்பானிக்கு அதானிக்கும் குத்தகை முறையில இந்த நிலத்தை கொடுப்பதற்காக இன்றைக்கு உரமானிய கட்டு, பொது பாசன கால்வாய் கட்டு, அவர்களுக்கான சப்சிடி கட்டு. இப்ப தெரியும் மழை வந்துச்சு, விழுப்புரம் மாவட்டம் வெள்ளத்துல முழுச்சு. இப்ப நடந்த மழை மயிலாடுதுறை மாவட்டம் மழை வெள்ளத்துல முழுச்சு, அறுப்பறுக்க வேண்டிய பயிர் செத்து போச்சு. ஆனா அவர்களுக்கான காப்பீடு தொகை திரும்ப தரல. கேட்டா காப்பீடு கிடையாதுட்டான். அப்ப விவசாயத்தை இப்படி சீரழிச்சா சோத்துக்கு எங்க போவீங்க? எங்க போய் சோறு சாப்பிடுறது? அரிசி விலை பருப்பு விலை என்னவா மாறும்? அப்ப இந்த பட்ஜெட் யாருக்கான பட்ஜெட்? விவசாயிகள் கிடையாது, கிராமப்புற ஏழை எளிய உழைப்பாளி மக்களுக்கு கிடையாது. சுகாதாரத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்பது வெட்டி சுருக்கப்பட்டாச்சு. இனிமேல் சுகாதாரம் காசு இருந்தா வைத்தியம் பார்த்துக்கோ, காசுலயே செத்துப்போ, எனக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. உன்னை யாரு வாழ சொல்றா, செத்து போங்க அப்படின்னு சொல்லுது இந்த அரசாங்கம்.